ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீங்கன்னு சொல்லி நானும் நம்புகிறேன். நானும் எல்லோரும் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இப்போ நாம் காணொலிக்குள்ளே செல்லலாம். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல வேலை கிடைக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு நாம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் வந்து பணத்தை சம்பாதிப்பதற்கு ஏதாவது ஒரு வழியை வந்து நாம் தேர்வு செய்திருப்போம். அதுலேயும் பலரும் வந்து தேர்வு செய்யக்கூடிய ஒரு வழிதான் வேலைக்கு செல்வது. வேலை கிடைப்பது என்பது அவ்வளவு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? நாம் என்ன படிச்சிருக்கிறோமோ அதற்கு ஏற்றால் போல தான் நமக்கு வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம படித்த படிப்பிற்கு வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு வேலைக்கு சேருவோம். அதே போல தான் நாம் சேரக்கூடிய வேலையில் வந்து நாம் செய்யக்கூடிய செயலை வந்து பொறுத்து தான் நம்மளுடைய சம்பளமும் நமக்கு கிடைக்கும். அதாவது பலரும் வந்து கடினமாக உழைத்து அந்த உழைப்பிற்கு வந்து ஏற்ற ஊதியம் வந்து கிடைக்காமல் கஷ்டப்படுவார்கள். இப்படி வந்து வேலை தொடர்பாக சம்பளம் தொடர்பாகவும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு வந்து ஆஞ்சநேயரை வந்து எந்த முறையில் நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் நாம் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது என்றும் சிரஞ்சீவியாக வந்து திகழக்கூடியவர்களுக்குள் ஒருவராக இருப்பவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதில் தைரியம் உண்டாகும், ஒரு புதுவிதமான ஆற்றல் நமக்குள் வந்து ஏற்படும். மேலும் வந்து ஆஞ்சநேயரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் எதிரிகளின் தொல்லை வந்து நீங்குவதோடு தடைகளும் வந்து தடங்களும் வந்து நீங்கும் என்றே சொல்லப்படுகிறது. எப்படி வந்து விநாயகரை வழிபாடு செய்தால் வந்து காரிய வெற்றி வந்து உண்டாகுமோ அதே போலதான் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்தாலும் நமக்கு வந்து காரிய வெற்றி வந்து உண்டாகும். அப்படி ஆஞ்சநேயரை வந்து வேலை தொடர்பான வேண்டுதல் நிறைவேறுவதற்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு உகந்த கிழமையாக இருக்கிறது தான் வியாழக்கிழமை. சனிக்கிழமையும் இந்த 2 நாட்களில் வந்து ஆஞ்சநேயரை வந்து நாம் வழிபாடு செய்யலாம். அதிலும் வந்து குறிப்பாக சனிக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து அதீத பலன் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் காலையில் எழுந்து நீங்கள் சுத்தமாக குளித்து முடித்துட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு வந்து எங்கே இருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் செல்லுங்கள். அவ்வாறு நீங்கள் சென்ற பிறகு வந்து ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை வந்து வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வாங்கி கொடுத்த பிறகு வந்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு முன்பாக ஒரே ஒரு கைப்புறத்தை ஏற்றி வைத்து உங்கள் வேலை தொடர்பான வேண்டுதலை வந்து நீங்கள் முன்வைக்கணும். இப்படி வந்து முன்வைத்து விட்டு வந்து 9 முறை ஆஞ்சநேயரை வந்து ஸ்ரீராமா ஸ்ரீராமா என்று வந்து நீங்கள் கூறிக்கொண்டே வலம் வந்து வாங்க. இப்படி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் கைப்புறத்தை ஏற்றி வைத்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வேலை தொடர்பான வேண்டுதலை வந்து நீங்கள் முன்வைக்கும் பொழுது அந்த வேண்டுதலை ஆஞ்சநேயர் விரைவிலேயே வந்து நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எவ்வளவு செலவு செய்து வந்து இறைவனை வழிபாடு செய்கிறோம் என்பதை விட எந்த அளவிற்கு முழு மனதோடு வழிபாடு செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த வகையில தான் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை வந்து முழு மனதோடு ஆஞ்சநேயரை நினைத்து செய்தீங்கன்னு சொன்னால் வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் வந்து நிறைவேறும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.